தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ செய்தி, ஆண்டவர் உங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிறார். நான் ஆண்டவரிடத்தில் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சில கேள்விகளை என் ஆத்துமாவிலே நான் ஆண்டவரோடு பேசுவது உண்டு. அது என்னவென்றால், ஆண்டவரே, என் மக்கள்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்களா? என் மக்களை நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? என் மக்கள்கிட்ட நீங்கள் பேசலாம் இல்லையா? அப்படி என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், மக்கள் மாறிவிட்டார்கள், நான் தான் மாறாமல் இருக்கிறேன். என்ன ஆண்டவரே இப்படி சொல்றீங்கன்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றார், அதிகாலையில் யாராவது தேடுவாங்களான்னு நான் ஒவ்வொரு வீடு வீடாய் போகிறேன், ஒவ்வொரு கிறிஸ்துவ வீடாய் போகிறேன். எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. மத்தியானம் யாராவது என்னை தேடுவாங்களான்னு பார்த்தா பிஸியாக இருக்காங்க. சாயந்தரம் தேடுவாங்களான்னு பார்த்தா பிஸியாக இருக்காங்க. படுக்க போகும்போது பிஸியாக இருக்காங்க. என்ன ஆண்டவரே, எங்கள் மக்கள் அவ்வளோ பிஸியாக இருக்காங்களான்னு கேட்கும் பொழுது, ஆம், அவர்கள் கையிலே செல்போனை வைத்து கொண்டு தங்கள் முழு கவனத்தையும் அதன் பால் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். சிலர் காதில் இயர்பாடை வச்சுக்கிட்டு இந்த இயர்பாடில் பாட்டு கேட்டுக்கிட்டு இன்னும் பத்து வருஷத்தில் எல்லாருக்காவது செவிடாக போகுது. அப்புறம் அது கேட்கவே முடியாது. இந்த செல்ஃபோனை பார்த்து பார்த்து அதோட யூவி ரேஸ் எல்லாம் கண்ணு பாதித்து இன்னும் கொஞ்ச நாள் செல்ஃபோனையும் பார்க்க முடியாது. இப்படியாக தேவையில்லாத காரியத்திற்காய் தங்களுடைய முழு நேரத்தையும் செலவு செய்கிறார்கள். நானும் அவர்களை படைத்த தேவனாய் இருக்கின்ற காரணத்தினாலே அவர்கள் மேல் இருக்கிற பாசத்து நிமித்தம் அவர்களுக்காக சுற்றி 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 திரிந்து கொண்டே இருக்கிறேன். எவ்வாறு காற்று அடிப்பது அவர்களுக்கு தெரியும், காற்றை உணர முடியாது. நான் அவர்களை சுற்றி சுற்றி வருகிறேன், எனக்கு தெரிகிறது நான் அவர்களை சுற்றுகிறேன் என்று அவர்கள் விரலிலே செல்போனை சுற்றிக்கிட்டே இருக்காங்க. ட்ரெயினில் போகும்போதும் செல்ஃபோனு, காரில் போகும்போது செல்ஃபோன், பைக்கில் போகும்போது ஃப்ரண்ட்டில் மாட்டிக்கிட்டு செல்ஃபோன். இப்படியாக எந்த கருவியை விஞ்ஞானமாயிருக்கும் அறிவு கொடுக்கும் என்று படைத்தேனோ அந்த கருவிக்கு என் மகன் என் மகள் அடிமையாகிவிட்டார் என்று இயேசு வருத்தப்படுகிறார். இன்னும் ஒரு துக்க துயரமான செய்தி இயேசு சொல்கிறார், என் பிள்ளைகள் தேவையில்லாத வீடியோக்களை பார்க்குறாங்க. அந்த வீடியோவில் அபாசமான காரியங்கள், அசிங்கமான காரியங்கள் நிறைய இருக்குது. துணி இல்லாமல் இருக்கிற காரியங்கள் நிறைய இருக்கிறது. இதெல்லாம் பார்த்து பிள்ளைகள் கெட்டு போகிறார்கள். நான் ஆதியிலே சொன்னேன், மத்தேயு ஐந்து இருபத்தி எட்டிலே, இச்சையோடு ஒரு ஸ்திரியை பார்த்தாலே விபச்சாரம், இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரம். இவன் டெய்லி இச்சையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அந்த இச்சையோடு தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன செய்வது என்று நான் தெரியாமல் நானே திகைத்து கொண்டிருக்கிறேன். இவர்கள் திருந்த மாட்டார்களா என்று நான் யோசித்து ஆசித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு மிகவும் துன்பமாயிருக்கிறது. கம் டு மீ என்று சொல்கிறேன். சிலர் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, அந்த ஸ்ட்ரெஸ்னால தான் நான் ஃபோனை பார்க்குறேன். திருப்பியும் தேவன் சொல்கிறார், கம் டு மீ, என்னிடத்திலே வா. மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு, Matthew chapter eleven verse twenty-eight, come to me those who are heavily burdened. நீ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கியா? உன் துயரம், உன் துன்பம், உன் கஷ்டம் உன்னை வாட்டி வதைக்கின்றதா? என்னிடத்திலே வா என்று இயேசு அழைக்கிறார். இயேசுவிடம் போகாமல் செல்போனிடமும் அந்த தீய காட்சிகளிடத்திலும் நாம் போகிறோம். இந்த தீய காட்சிகளை பார்க்கும் பொழுது அது நம்மை பாவத்தை செய்ய தூண்டுகிறது. இதை நானும் பார்த்திருக்கிறேன், பொய் சொல்ல. அதனால தான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், இந்த ஒவ்வொரு தீய காட்சிகளையும் உங்களை பாவம் செய்ய தூண்டுகிறது. உங்கள் கணவர் இல்லாத நேரத்திலே மற்றொரு துணையை தேடுகிறது. உங்கள் பிள்ளைகள் துணைகளை தேடுகிறார்கள், திருமணமாகாத பிள்ளைகள். உங்கள் வாலிப பிள்ளைகள் கெட்டு சீரழிஞ்சு போகிறார்கள் ஃபோன்னால. அப்படி இந்த மொபைல் ஃபோன் தேவையா? நான் உண்மையில சொன்னால், எப்போ நான் இயேசுவை முழுமையாக ஏற்றுக்கொண்டேனோ அன்றையிலிருந்து இதை போன்ற பானை நான் பார்க்கறத நிறுத்திட்டேன். வெறுப்பு வருது.
அதை பார்த்தாவே வெறுக்குது. ஏன்னா எனக்கு என்று ஒரு ஏற்ற துணை, அந்த ஏற்ற துணை தான் எனக்கு எப்பொழுதுமே இருக்க முடியும். நான் ஊழியத்தை எடுத்துக்கொண்டேனே ஆனால் எனக்கு ஊழியத்தில் ஏற்ற துணை என் இயேசு கிறிஸ்து. அவர்தான் எனக்கு எல்லாம். என் துன்பம், என் சுகம், என் சுகவீனம், என் பலம், என் பலவீனம் எல்லாமே இவர்கிட்ட தான். இவரை விட்டால் வேற யாருமே எனக்கு இல்லை. நான் செய்தியை கொடுப்பது கூட நான் யார்கிட்டையும் கேட்கறது இல்லை. ஏன்னா கேட்டால் மறுக்கிறாங்க. நான் உடல்நலம் இல்லாத பொழுது ஒரு சகோதரியிடமும் ஒரு சகோதரனிடமும் கேட்டேன், ஒரு டென் மினிட்ஸ் வீடியோ அனுப்புங்க, என்றைக்கு நான் ப்ராட்காஸ்ட் பண்ண முடியலையோ அதை நான் உங்களை பேச்சு நான் ப்ராட்காஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணலை. ஏன்னா இன்றைக்கு ஊழியம் காசுக்காய் ஆகிவிட்டது. நான் வெளியே போய் பேசினா காசு கொடுப்பாங்க, இவர் பால் மாண்டரி காசு வாங்கவும் மாட்டார், காசு கொடுக்கவும் மாட்டார். அவர்கிட்ட பேசினா வேஸ்ட். உண்மைதான் பிரியமான என் அருமை தேவ பிள்ளைகளே, என்கிட்ட பேசினா வேஸ்ட். ஏன்னா உங்களுக்கு நான் ரெக்கரேஷனாக இருக்க மாட்டேன், உங்களுக்கு நான் தீய காரியங்களை சொல்ல மாட்டேன், தீய காரியங்களை செய்ய வழி நடத்த மாட்டேன். இயேசுவை பற்றி பேசுவேன், உங்களுக்கு போர் அடிக்கும். என்கிட்ட பேசினா சிலருக்கு போர் அடிக்கும், அதனால் பேச மாட்டாங்க. ஏன்னா தீயவை என் கண்ணுக்கு பிடிப்பதில்லை, பாவம் என் கண்ணுக்கு தூரமாக இருக்கிறது. ஒரு சகோதரன் சொன்னான், பிரதர் லென்த்து ஆரம்பிக்க இருக்கிறது, நான் எங்கள் அம்மாட்ட பேசுறது இல்லை, என் சகோதரர்கிட்ட பேசுறது இல்லை, நான் போய் பேசணுமா? நான் கேட்டேன், என்ன ஆயிற்று? நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொன்னார். அதையெல்லாம் கேட்டு நான் சொன்னேன், நீ பேசாமல் இருப்பது உனக்கு நலம். இந்த லென்த்தில் நீ பேசாமல் இருப்பது உனக்கு நலம். ஏன் பிரதர் அப்படி சொல்றீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், வீணரோடு அமராதே என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறார். வீணாய் பேசுகிற காரியத்தில் உன்னை ஈடுபடுத்துவார்களே ஆனால் அவர்களோடு நீ பேசாமல் தள்ளி இருப்பதே நலம். தேவைக்கு உன்னை பயன்படுத்துகிறார்கள், தேவையில்லாத இடங்களில் உன்னை தவிர்க்கிறார்கள் என்றால் நீயும் அவர்களை தவிர்த்து விடு என்று சொன்னேன். இயேசு பாருங்க, எல்லாரையும் கூட வச்சுக்கிட்டே இருக்கவே இல்லை. அவர் தனக்கு பிடித்தமான பன்னிரண்டு சீடர்களை மட்டும்தான் கூட வைத்திருந்தார். ஏன்னா அவருக்கு தெரியும், இந்த பன்னெண்டு பேர்ல ஒருத்தன் காட்டி கொடுப்பான், இருப்பினும் இன்னொருத்தரை தேர்ந்து எடுத்துக்கலாம், பன்னெண்டு பேர் போதும்.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பது பதினெட்டு இவ்வாறு சொல்கிறது, உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். அன்று கர்த்தர் பன்னிரண்டு சீடர்களுக்காய் காத்து கொண்டிருந்த தேவன், மீன் பிடிப்பவர்களை மனிதர்களை பிடிப்பவர்களாய் மாற்றின தேவன் இன்று உங்களுக்காய் காத்திருக்கிறார். உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். நீங்க ஃபோனை விட்டுருங்க, தயவு செய்து ஃபோன் பேசுறதுக்கு வச்சுக்கோங்க. ஃபோனை வந்து இந்த யூடியூப் பான் இந்த மாதிரி கெட்ட காரியங்களை பார்க்குறத விட்டுருங்க. ஆண்டவருடைய செய்திகளை பாருங்களேன். எவ்வளோ நல்ல செய்திகள் வருது இல்லையா? வியாக்கியானம் பண்ணாதீங்க. பைபிளில் புக்காடு போடணும்னா தயவுசெய்து போட்டுருங்க. இல்லை இப்படி சொல்லிச்சு அப்படி சொல்லிச்சு இதெல்லாம் வேண்டாம். ஆண்டவர் மாதிரி நீங்கள் வாழ முடியாது, நான் வாழ முடியாது. ஆண்டவர் சொல்கிறபடி நான் வாழலாம் இல்லையா? ஏன் அன்னை மரியாதை பார்த்தீங்கல்ல, அந்த அம்மாவை பார்த்தீங்கல்ல, எவ்வளோ படங்களில் பார்த்துருக்கீங்கல்ல, அந்த அம்மா எவ்வளோ மாடஸ்டியாக ஆடை உடுத்தி இருக்காங்க இல்லையா? நாம ஏன் அப்படி உடுத்த முடியாது? இயேசுனார் தாடி வச்சுட்டு இருந்தார், நீங்கள் தாடி வச்சுட்டு இருக்கீங்களா? இல்லை இல்லை. இயேசுனார் பாவம் செய்யாமல் இருந்தார், நீங்கள் பாவம் செய்யாமல் இருக்கீங்களா? இல்லை இல்லை. எனவே முடிந்தவரை ஆண்டவரை போல் இருக்க முயற்சி செய்யுங்கள். ஆண்டவரின் வசனத்திற்கு கீழ்ப்படியுங்கள். அப்படி கீழ்ப்படியும் பொழுது ஆண்டவர் உங்களோடு பேசுவார். நீங்கள் விழுந்தா, வலது பக்கம் விழுந்தா இடது பக்கம் விழுந்தாலும் ஆண்டவர் உங்களோடு இருப்பார். ஏசாயா இப்படிதான் சொல்றார். முப்பதாவது அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தில், வலது புறமாக சாயும் பொழுதும் இடது புறமாக சாயும் பொழுதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னால் சொல்லும் வார்த்தை உங்கள் காதுகள் கேட்கும். நீங்க இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, உலகம் மாயை, இந்த மாயையான உலகம், இந்த கெட்ட உலகத்தில், இந்த கஷ்டமான உலகத்தில் எவ்வளவு கேவலப்பட்டாலும் இந்த உலகத்தில் இயேசுவின் வார்த்தையை மட்டும் கேட்டு பார்த்தீங்கன்னா இயேசு சொல்லுவார், வலது பக்கம் போவாத விழுந்துடுவ, இடது பக்கம் போவாத விழுந்துடுவேன்னு உங்களுக்கு பின்னாலே சொல்கிற வார்த்தை உங்கள் காதில் கேட்கும். சில இடத்த வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, இயேசு இந்த விலைக்கு வேணான்னு சொல்லுவார். ஏன்னா இயேசுவுக்கு தெரியும் அந்த விலை அந்த நிலம் கிடையாது. ஒரு வீட்டுக்கு போவீங்க, உங்களை வாங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து கூட்டிகிட்டு போவார், ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டாங்க. ஏன்னா அவங்க காசுல கணக்காக இருக்காங்க, நீங்களும் உங்கள் காசுல கணக்கா இருங்க. எங்கெல்லாம் யாரெல்லாம் கணக்காக இருக்காங்களோ அங்கே நீங்களும் கணக்காக இருங்க. எங்கெல்லாம் யாரெல்லாம் தாராளமாக இருக்காங்களோ அங்கே நீங்களும் தாராளமாக இருங்க.
ஏன்னா இயேசு அப்படிதான் பண்றாரு. சோர்ந்து போறவனுக்கு பலன் கொடுக்கிறாரு, சக்தி இல்லாதவனுக்கு சக்தி கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, கர்த்தருக்காய் நாம் காத்திருந்து, எவ்வாறு கர்த்தர் நமக்காய் காத்திருக்கிறாரோ அந்த காத்திருக்கிற கர்த்தருடைய பேச்சுக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்வதை கேட்டு நடப்போமேயானால் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து. நல்லா கவனிங்க, நீங்க சோர்ந்து போனீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். சக்தி இல்லாதவனுக்கு சக்தியை பெருக பண்ணுவார். தமிழ்ல சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சத்துவம் என்றால் சக்தி. பலவீனமாய் இருக்கிற உங்களுக்கு இயேசு பலனை கொடுப்பார். எனவே காத்து கொண்டிருக்கிற இந்த அருள்நாதர் இயேசுவுக்கு நீங்களும் நானும் என்ன சொல்ல போகிறோம்? ஆண்டவரே டாடி, உங்களை காக்க வச்சுட்டேன் டாடின்னு சொல்ல போறோமா? இதுவரை என் மகள் என் மனைவி முக்காடு போடாமல் உடலை அங்கும் இங்கும் தெரிய வைத்திருக்கிறார்கள், அதற்காக இந்த லென்த்தில் நான் மன்னிப்பு கேட்பேன்னு சொல்லுவோமா? இல்லை, ட்ரெடிஷன்லாம் மாறிடுச்சு, நாங்களும் மாறிட்டோம். இது வரைக்கும் கூட சில பெண்கள் பார்த்தீங்கன்னா கை ஃபுல்லாக தெரியுது, இப்படி தான் இருக்குது, துணி கீழே தான் இருக்குது, மேலே ஒன்றுமே இல்லை, கழுத்து எல்லாம் தெரியுது. இப்படி தான் இருப்போம், ட்ரெடிஷன் மாறிடுச்சுன்னு சொல்லுவீங்களா? அப்படி சொன்னால் மத்தேயு ஐந்து ஐந்தாம் அதிகாரம் இயேசு சொன்னார் இல்லையா, இச்சையோட பார்க்குறாங்களேன்னு. அப்போ இச்சையோட பார்க்கறத விரும்புகிறீங்களா? உடலை மறைக்காமல் இருக்கும் பொழுது உங்கள் அந்தரங்க உறுப்புகள் எல்லாம் மற்றவர்கள் பார்க்கும்படியாக இருக்கும் பொழுது அதை நீங்கள் விரும்புகிறீங்களா? கணவன்மார் விரும்புகிறீங்களா? பெற்றோர்கள் விரும்புகிறீங்களா? சிந்தித்து பாருங்கள். சோர்ந்து போகாதீங்க. உங்கள் ஆடை ஆபரணங்களிலே ரொம்ப முக்கியமாக இருங்க. இந்த லென்த்து காலத்தில் நீங்கள் இதெல்லாம் கடைபிடிக்கணும். சும்மா சாப்பிடாம ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிற, சிகரெட்டு பிடிக்காமல் இருக்கிற, ஒரு நாள் குடிக்காமல் இருக்கிறேன்னு சொல்லி இருந்துடாதீங்க. அதெல்லாம் முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரின் வார்த்தையை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். தியானித்து பாருங்க. இந்த சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் யோசித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.